வணக்கம் மக்களே. முத்துநகர் மக்களின் பல வருட கனவு தூத்துக்குடிக்கு வாரம் இரு சிறப்பு ரயில். Railway good news. Kovai மற்றும் மேட்டுப்பாளையத்தில் இருந்து தூத்துக்குடிக்கு ரயில் இயக்கப்பட வேண்டும் என்று பயணிகள் நீண்ட காலமாக கோரிக்கை விடுத்து வரும் நிலையில் வரும் பத்தொன்பதாம் தேதி முதல் வாரம் இருமுறை சிறப்பு ரயில் இயக்கப்படும் என்று அறிவிப்பு வெளியாகியுள்ளது. தூத்துக்குடி உள்ளிட்ட தென் மாவட்டத்தைச் சேர்ந்த மக்கள் பலரும் மேட்டுப்பாளையம் உள்ளிட்ட பகுதிகளுக்கு வியாபார நிமித்தமாகவும் தொழில் நிமித்தமாகவும் பயணிக்கிறார்கள். நீலகிரி மாவட்டம் மேட்டுப்பாளையம் செல்வது என்றால் இவர்கள் கோவை வந்து அங்கிருந்து ரயில் அல்லது பேருந்துகளை பிடித்து தான் செல்ல வேண்டியுள்ளது. இதனால் பயண நேரம் அதிகமாவதால் தூத்துக்குடியில் இருந்து மேட்டுப்பாளையத்திற்கு நேரடி ரயில்கள் இயக்க வேண்டும் என்று கோரிக்கை நீண்ட காலமாக உள்ளது. விடுமுறை காலங்களில் பண்டிகை நாட்களிலும் குடும்பத்துடன் பயணிக்கும் பயணிகள் தென் மாவட்டத்திற்கு செல்ல கடும் சிரமப்படுகின்றனர். இதனால் தூத்துக்குடிக்கு அறிவிக்கப்பட்ட சிறப்பு ரயிலை விரைவில் இயக்க வேண்டும் என்று கோரிக்கை பயணிகள் தரப்பில் முன்வைக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில்தான் மேட்டுப்பாளையத்திலிருந்து கோவை வழியாக தூத்துக்குடிக்கு வாரம் இருமுறை சிறப்பு ரயில் இயக்கப்படும் என்று அறிவிப்பு வெளியாகியுள்ளது. அதன்படி வருகிற பத்தொன்பதாம் தேதி முதல் சிறப்பு ரயில் இயக்கப்படுகிறது. இந்த ரெண்டு ரயில்களில் போக்குவரத்தை வரும் பத்தொன்பதாம் தேதி காலை ஒம்பது மணிக்கு மத்திய அமைச்சர் எல் முருகன் மேட்டுப்பாளையத்தில் இருந்து தொடங்கி வைக்க இருக்கிறார். அதேபோல கோவை மேட்டுப்பாளையம் வரை தற்போது மெமு ரயிலானது இயக்கப்பட்டு வருகிறது. இந்த ரயிலை போத்தனூர் வரை நீட்டிக்க வேண்டும் என்று பயணிகள் ரயில்வேக்கு கோரிக்கை விடுத்து வந்தனர். இந்த நிலையில் தினசரி மூணு முறை போத்தனூர் வரை இந்த மெமு ரயில் இயக்கப்படும் என தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. தூத்துக்குடி மேட்டுப்பாளையம் ரயிலை பொறுத்தவரை கோவை, பொள்ளாச்சி, பழனி மற்றும் மதுரை வழியாக இயக்கப்பட உள்ளது. இது தொடர்பாக ரயில்வே தரப்பில் வெளியிட்ட அறிவிப்பில் கூறப்பட்டுள்ளதாவது, வரும் பத்தொன்பதாம் தேதி காலை ஒன்பது மணிக்கு மேட்டுப்பாளையம் ரயில் நிலையத்தில் மத்திய இணையமைச்சர் எல் முருகன் கீழ்கண்ட ரயில்களின் சேவையை தொடங்கி வைக்கிறார். மேட்டுப்பாளையம் தூத்துக்குடி வழி கோவை, பொள்ளாச்சி, பழனி, மதுரை வண்டி எண் one six seven six five one six seven double six. Kovai Mettupalayam MEMU ரயில் இனி நாள்தோறும் மூணு முறை போத்தனூர் வரை நீட்டிக்கப்படுகிறது. மங்களூர் ராமேஸ்வரம் வாரம் இருமுறை. இவ்வாறு இதில் கூறப்பட்டுள்ளது. நன்றி, வணக்கம். காணொளி பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்டு கமெண்ட் பண்ணுங்கள். மற்ற காணொளியும் பாருங்கள். நன்றி, வணக்கம்.